மரியாதை மனசுக்குள்ள இருக்கட்டும் வணக்கம் போடுவீங்க மனசுக்குள்ள வழுக்க தலையா பூசினி தலையான்னு சொல்லுவீங்க ஆமா என்ன விஷயமா இங்க வந்த நீங்க புதுசா ஒரு தொழில் ஆரம்பிச்சிருக்கிறதா சொன்னாங்க உங்க கிட்ட சேர்ந்துக்கலாம்னு சேந்துக்கலாம்னு வந்த பக்கத்து வீட்டுல போய் சுத்தியல் வாங்கிட்டு வா அங்க சுத்தியல் இல்லேண்டாங்க அங்க இல்லன்னா என்னடா விட்டு வாங்க வேண்டிய சரிங்க

வயர்லஸ் மூலமா எல்லார்கிட்டையும் சொல்லிருக்கா இனிமே உள்ளூர்ல வேலையே கேக்குறது இல்ல வெளியூர்ல போய் தான் வேலை செய்யறது வரண்டா தர்பூசி தலையா காடி கேரா ஓ அந்த புட்டில தான் பணம் வயிறோம் நகை நட்டு எல்லாமே இருக்கடா அது போனா போட்டோம் ஊரே நட்டிக்கிட்டு வருது இருக்கிறத காப்பாத்துவோம் ய்யோ நான் சீட இல்லீங்க நான் வெளியூர் காரேன் நாலு பேர் பெட்டி எடுத்துக்கிட்டாங்க ஓடுறாங்க சாதி அவனு கிட்ட வாங்காம விட்டுட்டு என்னப்பா என்ன என்ன சொன்ன நான் இதுக்கு கூட லாயக் இல்லையா இந்த பெட்டிக்குள்ள தங்கம் வயிறு எவ்வளவு இருக்குன்னே தெரியாது உன் வீட்டுக்கு எதிரியே ஒரு வீடு கட்டி அந்த நாட்டாம பொண்ணோட அஞ்சு நிமிஷமா ஒரு வாழ்க்கை நடத்தல என் பேரு சின்ன இல்ல

திருச்சி மாறோட டெல்லி இருக்குது டெல்லி அங்கிருக்கணே யாருடா இங்க நானும் உங்கள்தான வரேன் பார்த்து

நான் எப்படியாவது உங்களுக்கு சிசி நான் சேரணும் எனக்கு ஒரு சிசி அவசியம் தேவைதா நாங்க நீங்க வீட்டுக்கு போலாம் இதெல்லாம் என்ன தங்கமா ஆமா நீங்க பரம்பரை சொத்து பரம்பரை சொத்தா ஒரு வருஷத்துக்கு உட்கார்ந்து சாப்பிடலாம் சரி வாங்க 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 உட்காருங்க அப்பா இதெல்லாம் உங்களுக்காக பேர் பண்ணது கொடலு நெஞ்சு கறி மூளை இதெல்லாம் ஸ்பீடா உள்ள போனதுக்காகத்தான் கோட்டர் பாட்டில் வாங்கிட்டு வந்திருக்கேன்

இந்த பட்டு சட்டை பட்டு வேட்டி செயின் மோதிரம் இதெல்லாம் என்கிட்ட கட்டி கொடு கொடுக்கும் என்னடா குதிரை முத்து நான் ஏமாத்திட்டு ஓடிட முடியுமா நீ ஓட்டல்ல இருந்து கறி வாங்கிட்டு வந்து போட்டுட்டு அடிச்சு நீ சரியான போட்டுக்கங்க முடிஞ்ச உடனே பத்திரமா என்கிட்ட கழட்டி கொடுத்துருணும் அப்பவே ரெண்டாயிரம் ரூபாய் உடனே கொடுத்தோம் இந்த வேட்டி அவரு ஜட்டி போடல நீ எப்படா ஜட்டி போட்ட அவருடா

போன கார்ட தவிச்சுட்டாரு இந்த கார்ட்ராவுக்காக வெயிட்டிங் ஒடா விரும்பலாது தர்ம சத்திரமா வேலை சத்துட்டீங்களா இல்ல மிச்ச மிச்சோட காத்துட்டு இருக்கீங்களா இந்த பாத் உள்ளூர்ல அவமானப்படுத்துறேன் இங்கேயும் எனக்கு போய் கட்டிக்கல்யாணம் உனக்குடா அதை சொல்லி உனக்கு பிடிச்சிருந்திருக்க போட்டுருக்க ஐயா அவர் ஏமாத்துறாங்க சுயமா சம்பாரிக்கிறது

வீட்டோட மாப்பிளை தானே அப்படின்னு உங்களை இலக்காரா பாத்திரம்னு வச்சிக்கோங்க பொங்கலால அத தாங்க முடியாது அத பாத்துக்கிட்டு நான் உயிர் வாழற அர்த்தமே இல்ல அதனால நீங்க வண்டிக்காரனா போங்க நான் மாப்பிளையா போறேன் வண்டிக்காரனா போனா அக்கம் பக்கத்துல விசாரிச்சுக்கலாம் பொண்ணு எப்படி அவங்க குடும்பம் எப்படி அவங்க அப்பா எப்படி அவங்க குளம் கொத்துறோம்னா தெரிஞ்சுக்கலாம்ல ஏய் குத்துரை புத்து ஆஹ் நல்ல ஐடியாவை நீ இப்பதான்டா சொல்ற நான் வண்டிக்காரனா போறேன் நீ மாப்பிளையா பா ஆள் மரத்தோட பண்றீங்க

ஒண்ணு கருப்பா சிகப்பா அவ எப்படி இருக்கான்னு இல்லையே நீதான் பொண்ணா என் பேரு சில்லுதாசு உன் பேரு சாவித்ரி ஐயோ சாவித்ரி அகி எஸ் எஸ் ஓகே

இவ்வளவு நேரம் உட்கார வச்சுட்டு எங்கயா பண்ண கொஞ்சம் உனக்கு வேணா இன்னும் பத்து ரூபாய் வாங்கிக்கா நான் வெளியில போறேன் இதை வச்சு நாலு குடும்பம் பிடிச்சுட்டு இருக்கு பாம்பு வச்சு பெருசா பண்ண முப்பது ரூபாய் இப்படியா இது திருண்டு பாம்பாயா திருண்டு பாம்பா இது பாரியா பத்து ரூபாய் வாங்க ஓ ஒரு பையன் வெடியா வெடியா வேணாயா வேணாயா பையன் இந்த சினிமாவுல கடைசி நேரத்துல வந்து கதாநாயகியை காப்பாத்தி பிக்கப் பண்ற மாதிரி நான் இந்த பல்ல புடுங்க பாம்பை பிடிச்சி இவளை பிக்கப் பண்றேன் இது எங்க குரலத்தோட குட்டி இது இப்ப நான் புடிச்சிட்டு போய் முட்டையும் பாலும் வைக்க போறேன் இந்த பாம்பை நான் இப்ப கையால பிடிக்க போறேன் ஐயோ நீங்க பாம்பை கையாலே பிடிப்பீங்களா ஆமா வேண்டாம் தம்பி பாம்ப கையில பிடிச்சிங்கன்னா உயிருக்கே ஆபத்து அத போய கண்ணாடி கிண்டி தெரியுமா என் கிண்டி அங்க பாம்பு பண்ணி இருக்க பாத்திருக்கியா அதுல யுத்தோத்தோடு ராஜ நாகம்யா அத இந்த தோல்ல நாளு இந்த தோல்ல நாள தூக்கி போட்டு வித்த காட்டிருக்கையா இது எனக்கு கொசுரு அப்ப குயிக்கு குயிக்குன்னா சீக்கிரமா பொடிங்க பாம்பு சொன்ன ஆய் யாய்

ஒரே கொத்த கொத்தி போடு மரியாதை ஓடி போயிரு எங்களுக்கு தெரியாது இருபத்தஞ்சு ரூபா கொடுத்து பாம்பு செட்டப் பண்ணி பல்ல புடிஞ்சி உங்க காதல டவல பண்ணிருக்கீங்களா உங்க காதல ஜவ்வாக்குறம் பாருங்க இதெல்லாம் யாரு கூட சொன்னது ஒட்டு கேட்டேன் மாமா கையாலேயே பிடிப்பாரு போங்க என்ன கையால பிடிக்கிறது நான் விரல்ல பிடிக்க பாரு பாம்பு வாயை தெச்சிருக்குன்னு சொன்னானுங்க இப்ப கடிக்குது என்ன பாம்பு கடிக்குது பாம்பு கடிச்சிருச்சா

அப்படி ஒரு ஓரமா போய் மறைஞ்சிருந்து ஒத்த கண்ணுல பாரு எது பாம்பு எது சந்திரன் எப்படி கவுதுன்னு தெரியும்